ஓம் சாந்தி. பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முரளி முக்கியமான கருத்துக்களை பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு ஒரு தந்தையிடமிருந்து ஒரு வழிமுறை கிடைக்கின்றது. அதை அத்வைத் வழி, அதாவது மாற்றமில்லாத ஒரே ஒரு வழி என சொல்கின்றனர். இந்த அத்வைத் மத் மூலம்தான் நீங்கள் தேவதை ஆக வேண்டும். பாபா கேள்வி கேட்குறாங்க, மனிதர்கள் இந்த பூல்புலையா என்ற மறதி விளையாட்டில் அனைத்திலும் எந்த ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்து விட்டுள்ளனர்னு கேட்கிறாரு. பாபா பதில் சொல்றாரு, நமது வீடு எங்கே உள்ளது, அதற்கான வழியையே இந்த விளையாட்டில் வந்து மறந்து விட்டோம். வீட்டிற்கு எப்பொழுது போக வேண்டும், எப்படி போக வேண்டும் என்பது தெரியாதுன்றார் பாபா. இப்போ தந்தை வந்துள்ளார், உங்கள் அனைவரையும் அழைத்து செல்வதற்காக, சப்தர்க்கு அப்புறப்பட்ட இனிய வீட்டிற்கு செல்வதற்காக இப்போது முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். பாடல், இரவு நேர பயணிகளை களைத்து போகக்கூடாது. ஓம் சாந்தி. பாடலின் பொருளை நாடகத்தின்படி வேறு யாரும் புரிந்து கொள்ள இயலாது. சில பாடல்கள் மனிதர்களால் இது போல உருவாக்கப்பட்டிருக்கு, அது வந்து உங்களுக்கு உதவி செய்கின்ற செய்யுது அப்படின்றார் பாபா. குழந்தைகள் புரிந்து கொண்டுள்ளனர். இப்போ நாம தேவி தேவதையாக ஆகி கொண்டிருக்கின்றோம். எப்படி அந்த ஸ்தூலமான படிப்பை படிக்கிறவங்க சொல்லுவாங்க இல்லையா, வக்கீலுக்கு படிக்கிறவங்க நான் வக்கீலாக போகிறேன், டாக்டருக்கு படிக்கிறவங்க நான் அந்த படிப்புனால நான் டாக்டராக ஆகி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுடைய புத்தியில் இருக்கு நாம் தான் தேவதா ஆகி கொண்டிருக்கின்றோம் அப்படின்றது. புது உலகத்திற்காக நம்ம படிச்சுட்ருக்கோம், உங்களுக்காக மட்டுமே இந்த சிந்தனை வருது. புது உலகம் சத்தியுகம் தான் அமரலோகம் என சொல்லப்படுகின்றது. இப்போது சத்தியுகமும் கிடையாது, தேவதைகளின் ராஜ்யமும் இல்லை, இங்கே அது இருக்கவும் முடியாது. நீங்கள் அறிவீர்கள், இந்த சக்கரத்தை சுற்றி வந்து இப்போது நாம் கலியுகத்தின் கடைசியில் வந்து சேர்ந்து இருக்கின்றோம். வேறு யாருடைய புத்தியிலும் இந்த சக்கரம் வந்து நினைவுக்கு வராது. பிறகு அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, சத்தியுகத்துக்கு வந்து லட்சக்கணக்கான வருஷங்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த நிச்சயம் இருக்குது. நிச்சயமாக இந்த ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு சக்கரம் சுற்றி கொண்டே உள்ளது. மனிதர்கள் எண்பத்தி நாலு பிறவி தான் எடுக்கிறாங்க, கணக்கு இருக்கு இல்லைங்களா? இந்த தேவி தேவதா தர்மம் அத்வைத் தர்மம் என சொல்லப்படுகின்றது, அதாவது பிளவுபடாத தர்மம். அத்வைத சாஸ்திரமும் கூட ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, அதுவும் ஒன்றுதான். மற்றபடியோ அநேக தர்மங்கள் உள்ளன, சாஸ்திரங்களும் அநேகம். நீங்கள் எல்லாம் ஒன்றுதான். ஒருவர் மூலமாக ஒரே வழிமுறை கிடைக்கின்றது, அது அத்வைத் மத் என சொல்லப்படுகின்றது. இந்த அத்வைத் மத் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றார் பாபா. தேவி தேவதா ஆவதற்காக தான் இந்த படிப்பு. அதனால் பாபா ஞானக்கடல் ஞானம் நிறைந்தவர் என சொல்லப்படுகின்றார். குழந்தைகள் புரிந்து கொண்டுள்ளனர். புது உலகத்திற்காக நமக்கு பகவான் கற்பிக்கிறாரு, இதை ஒருபோதும் மறக்கக்கூடாது.
பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் இப்போதாவது ஆசிரியர்களை மறக்கிறார்களா என்ன? மறக்கிறது இல்லை இல்லை. இல்லறத்தில் இருப்பவர்களும் கூட பெரிய பதவியை அடைவதற்காக படிக்கிறாங்க. நீங்களும் கூட இல்லறத்தில் இருந்தவாறு படிக்கிறீங்க. தங்களுடைய முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்வதற்காக படிக்கிறீங்க என்றார் பாபா. இது மனதில் வரணும். நாம் எல்லையற்ற அப்பா கிட்ட படிச்சுட்ருக்கோம். சிவபாபாவும் பாபா, பிரஜாபிதா பிரம்மாவும் பாபா. பிரஜாபிதா பிரம்மா ஆதிதேவர் என்ற பெயர் அனைவரும் அறிந்தது. கடந்த காலத்தில் வாழ்ந்து சென்று சென்றுள்ளார், அவ்வளவுதான். எப்படி காந்தியம் கூட முன்பு இருந்து சென்றுள்ளார், அவரை பாபுஜி என சொல்கின்றனர். ஆனால் அர்த்தம் எதையும் தெரியாமே சொல்லிடுறாங்க. இந்த சிவபாபா உண்மையிலும் உண்மையாக இருக்கிறாரு, பிரம்ம பாபாவும் உண்மையிலும் உண்மையாகவே இருக்கிறாரு, லௌகீக தந்தையும் உண்மையாகவே இருக்கிறாரு. மற்றபடி மேயர் முதலானவர்களையோ வெறுமனே தந்தை என சொல்லிவிடுகின்றனர். அதெல்லாம் செயற்கையானது, இதுதான் உண்மையானது. பரமாத்மா தந்தை வந்து ஆத்மாக்களை பிரஜாபிதா பிரம்மா மூலம் தம்முடையவர்களாக ஆக்குகின்றார். இவருக்கும் நிச்சயமாக ஏராளமான குழந்தைகள் இருப்பார்கள். சிவபாபாவுக்கு அனைவருமே குழந்தைகள். அவரை அனைவரும் நினைவு செய்கின்றனர். பிறகும் கூட ஒரு சிலர் அவரை ஏற்றுக்கொள்வதில்லை. பக்கா நாசிகளாக உள்ளனர். அவர்கள் சொல்லுகின்றனர், இது சங்கல்பத்தினால் உலகம் உருவாகியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு தந்தை புரிய வைக்கிறாரு, இதை புத்தியில் நினைவு வையுங்க. நாம் படிச்சிட்ருக்கோம், படிப்பு சொல்லி தருபவர் சிவபாபா. இதை இரவும் பகலும் நினைவில் வைக்க வேண்டும். ஆனால் அந்த மாயா இதைத்தான் அடிக்கடி மறக்க செய்யுது. அதனால் நினைவு செய்ய வேண்டியிருக்கின்றார் பாபா. தந்தை, ஆசிரியர், குரு மூவரையும் மறந்து விடுகின்றனர். அந்த மூவருமே ஒருவர் தான் என்றாலும் மறந்து விடுகின்றனர். ராவணனோடு யுத்தம் என்பது இதனால் தான் அப்படின்றார் பாபா. மறக்கிறனால தான் ராவணனோட யுத்தம் நடக்குது. பாபா சொல்றாரு, ஹே ஆத்மாக்களே, நீங்கள் சதோ பிரதானமாக இருந்தீங்க, இப்போ தமோ பிரதானமாக ஆகிவிட்டீர்கள். சாந்தி தாமத்தில் இருந்தபோது பவித்திரமாக இருந்தீங்க. தூய்மை இல்லாமல் எந்த ஒரு ஆத்மாவும் மேலே இருக்க முடியாது. அதனால் ஆத்மாக்கள் அனைவரும் பதித்த பாவனர் பாபாவை அழைத்து கொண்டே இருக்கின்றனர். எப்பொழுது அனைவரும் பதித்த தமோபிரதானமாக ஆகிவிடுகின்றனரோ அப்பொழுது பாபா வந்து சொல்கின்றார், நான் உங்களை சதோப்பிரதானமாக ஆக்குகின்றேன். நீங்கள் எப்பொழுது சாந்திதாமத்தில் இருந்தீர்களோ அப்போது அனைவரும் பவித்திரமாக இருந்தனர். அபவித்திர ஆத்மாக்கள் யாரும் அங்கே இருக்க முடியாது. அனைவரும் தண்டனைகள் அனுபவித்து அவசியம் பவித்திரமாக வேண்டும். பவித்திரமாகாமல் யாரும் திரும்பிச் செல்ல இயலாது. சிலர் சொல்லலாம், பிரம்மத்தில் ஐக்கியமாகி விட்டார், இன்னார் ஜோதியோடு ஜோதியாக கலந்து விட்டார் என்று. இதெல்லாம் பக்தி மார்க்கத்துடைய அநேக வழிமுறைகள் அப்படின்றார் பாப்பா. ஆனால் உங்களுடையது ஒரே ஒரு அத்வைத் மத், அதாவது ஒரே ஒரு வழிமுறை தான். அந்த ஒருவர் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வழிமுறை. மனிதரிலிருந்து தேவதையாகவோ ஒரு பாபா மட்டுமே ஆக்க முடியும். கல்பம் கல்பமாக பாபா படிப்பு சொல்லித் தருவதற்காக வருகின்றார். அவருடைய நடிப்பு அப்படியே கல்பத்திற்கு முன் போலவே நடைபெறுகின்றது. இது ஆரம்ப முடிவு இல்லாத உருவாக்கப்பட்ட டிராமா இல்லையா? சிருஷ்டி சக்கரம் சுற்றி கொண்டே உள்ளது.
சத்தியுகம், திரேதா, துவாபரயுகம், கலியுகம், பிறகு இந்த சங்கம யுகம். இந்த தெய்வீக தர்மம், இஸ்லாமிய தர்மம், புத்த தர்மம், கிறிஸ்துவ தர்மம் ஆகியவை முக்கிய தர்மங்களாகும். அதில் ராஜ்யம் நடைபெறுகின்றது. பிராமணர்களுக்கு ராஜ்யம் கிடையாது, கௌரவர்களுக்கு கிடையாது. இப்போ குழந்தைகள் நீங்கள் எல்லையற்ற தந்தையை அடிக்கடி நினைவு செய்ய வேண்டும். நீங்கள் பிராமணர்களுக்கும் கூட புரிய வைக்க முடியும். பாபா அநேக தடவைகள் புரிய வைத்துள்ளார். முதன் முதலில் பிராமணர்களாகிய குடுமி உயர்ந்தவர்கள், பிரம்மாவின் வம்சாவழி நீங்கள்தான். இதை நீங்கள் அறிவீர்கள். பிறகு பக்தி மார்க்கத்தில் நாம் தான் பூஜைக்குரிய நிலையிலிருந்து பூஜாரி ஆகின்றோம். மீண்டும் இப்பொழுது நாம் பூஜைக்குரியவராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். அந்த பிராமணர்கள் இல்லறவாசிகளாக உள்ளனர், சன்னியாசிகள் அல்ல. சன்னியாசிகளாக இருப்பவர்கள் அடயோகிகள். அதாவது பிடிவாதத்துடன் வீடு வாசலை விட்டு போவது, அதுதான் அட அடயோகிகள். அடயோகிகளும் கூட அநேக விதமான யோகங்களை கற்றுத்தராங்க. ஜெய்ப்பூரில் அடயோகிகளுடைய மியூசியம் இருக்குது. ராஜயோகத்துடைய சித்திரங்கள் கிடையாது. ராஜயோகத்தின் சித்திரங்கள் இங்கே தில்வாடா கோயிலில் தான் இருக்குது. இவர்களின் மியூசியமே இல்லை. அடயோக ச சம்பந்தமான மியூசியங்கள் எத்தனை இருக்குது, ஆனால் ராஜயோகத்துடைய கோயில் ஒரே ஒரு தில்வாடா தான் இருக்குது அப்படின்றார் பாப்பா. அது பாரத்தில் தான் இருக்குது. இது சைத்தன்யமானது. மனிதர்களுக்கு சொர்க்கம் எங்கே உள்ளது என்பது பற்றி எதுவும் தெரியாது. தில்வாடா கோவிலில் கீழே தபஸ்யாவில் அமர்ந்துள்ளனர். முழுமையான ஞாபகார்த்தமாக இருக்குது. அப்போ நிச்சயமாக சொர்க்கத்தை வந்து மேலே தான் காட்டணும். இந்த கால சக்கரம் சுற்றி கொண்டே தான் இருக்கின்றது. அரைக்கல்பத்திற்கு பிறகு சொர்க்கம் கீழே போய்விடும். அதன் பின் அரைக்கல்பத்திற்கு பிறகு சொர்க்கம் மேலே வரும். இதனுடைய ஆயுள் எவ்வளவு என்பது பற்றி யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு பாபா சக்கரம் முழுவதையும் புரிய வைத்துள்ளார். நீங்கள் ஞானத்தை பெற்றுக்கொண்டு மேலே செல்கிறீர்கள். சக்கரம் முடிவடைகின்றது. பிறகு மறுபடியும் சக்கரம் சுற்ற ஆரம்பமாகும். இது புத்தியில் ஓட வேண்டும். எப்படி அவர்கள் சாஸ்திரமுடைய ஞானத்தை படிக்கிறாங்கன்னா, புத்தியில் அந்த புத்தகத்துடைய நினைவு இருக்குது இல்லையா? இதுவும் படிப்பு தான். அப்போ இது முழுமையாக நிறைந்து இருக்க வேண்டும், மறக்கக்கூடாது அப்படின்றார் பாப்பா. இந்த படிப்பை படிப்பதற்கு முதியவர், இளைஞர்கள், குழந்தைகள் முதலான அனைவருக்கும் உரிமை இருக்கு. தந்தையை பற்றி அறிந்து கொண்டால் போதும். தந்தையை அறிந்து கொண்டால் தந்தையின் ஆஸ்தியும் புத்தியில் வந்துவிடும். மிருகங்களுக்கும் அவற்றின் பிள்ளைகள் முதலியன பற்றி புத்தியில் உள்ளது. காட்டுக்கு போய்விட்டாலும் கூட வீடு பிள்ளைகள் நினைவு வந்து கொண்டே இருக்கும். தாமாகவே தேடிக்கொண்டு வந்துவிடும். இப்பொழுது பாபா சொல்கின்றார், குழந்தைகளே என்னை மட்டுமே நினைவு செய்யுங்கள். மேலும் தங்களின் வீட்டை நினைவு செய்யுங்கள். அங்கிருந்து தான் நீங்கள் பாட்டு நடிப்பதற்காக இங்கே வந்திருக்கீங்க. ஆத்மாவுக்கு வீடு எவ்வளவு மிகவும் பெருமிதமானதாக இருக்குது. எவ்வளோ நினைவு செய்கிறாங்க, ஆனால் போகிறதுக்கு வழி தெரியல, மறந்துட்டாங்கன்றார் பாப்பா. உங்களுடைய புத்தியில் இருக்கு, நாம் வெகு தூரத்தில் வசிப்பவர்கள், ஆனால் அங்கே எப்படி போவது?
நாம் ஏன் அங்கே செல்ல முடியாது? எதுவும் தெரியாது. அதனால தான் பாபா சொல்லி இருந்தார், இந்த பூல் புலையா அந்த மறதியுடைய விளையாட்டை உருவாக்குகின்றனர். எங்கிருந்து போனாலும் கூட எல்லா வாசலும் அடைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் தெரிய அறிஞ்சிட்டீங்க, இந்த யுத்தத்திற்கு பிறகு சொர்க்கத்தின் வாசல் கண்டிப்பாக திறக்கும். இந்த மரண உலகத்திலிருந்து அனைவரும் சென்று விடுவார்கள். இவ்வளவு மனிதர்கள் அனைவரும் நம்பர் வார் அவரவர் தர்மத்தின் அனுசாரம் மற்றும் நடிப்பின் பாகத்துக்கேற்றபடி போய் சாந்தி தாமத்தில் இருப்பாங்க. இப்போ உங்களுடைய புத்தியில் இந்த எல்லா விஷயங்களும் வந்துடுச்சு. மனிதர்கள் வந்து பிரம்ம தத்துவத்தில் போகிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சப்தத்திற்கு அப்பால் செல்ல வேண்டும். ஆத்மா சரீரத்திலிருந்து வெளியேறிவிட்டால் பிறகு சப்தம் இருப்பதில்லை. குழந்தைகள் அறிவார்கள், இதுவோ நம்முடைய இனிமையான வீடு, பிறகு தேவதைகளுடையது இனிமையான ராஜதானி, அத்வைத ராஜதானி அப்படின்றார் பாபா. பாபா வந்து ராஜயோகம் கற்பிக்கின்றார், ஞானம் முழுவதையும் புரிய வைக்கிறார். அவற்றே பிறகு பக்தியில் சாஸ்திரங்களாக உட்கார்ந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த சாஸ்திரங்கள் முதலானவற்றெல்லாம் படிக்க வேண்டியதில்லை. அந்த பள்ளிக்கூடங்களில் வயது முதிர்ந்த மாதாக்கள் முதலியவர்கள்லாம் படிக்கிறது கிடையாது. ஆனால் இங்கே சின்ன கோயிலிருந்து வயசானவர்கள் எல்லாருமே படிக்கிறாங்க. குழந்தைகளாகி நீங்கள் அமரலோகத்தில் தேவதை ஆக்கி விடுகிறீர்கள். அங்கே யாரையும் நிந்தனை செய்கிற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் பேசப்படுவதில்லை. இப்போ நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க, சொர்க்கம் முன்பு இருந்து கடந்து போயிருக்கு, அதற்கு மகிமை இருக்குது. நினைவார்த்தமாக எவ்வளோ கோயிலெலாம் கட்டுறாங்க. அப்போ கட்டுறவங்க கிட்ட கேளுங்க, இந்த லட்சுமி நாராயணன் இப்போது எங்கே போயிட்டாரு கேட்டால் எதுவும் தெரியாது, சொல்ல முடியாது அவங்களால. உங்களுக்கு தெரியும், நாம் நம்முடைய வீட்டுக்கு செல்ல வேண்டும். குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கு. ஓம் என்பதன் அர்த்தம் வேறு, ஹம்சோ என்பதனுடைய அர்த்தம் வேறு. அவர்கள் பிறகு ஓம் சோ ஹம்சோ ரெண்டுடைய அர்த்தமும் ஒன்று என ஆக்கிவிட்டனர். ஆத்மாக்கள் நீங்கள் சாந்திதாமத்தில் வசிப்பவர்கள், பிறகு பாட்டு நடிப்பதற்காக வர்றீங்க. தேவதா சத்திரிய வைசிய சூத்திரர்களாக ஆகிறீங்க. ஓம் என்றால் நாம் ஆத்மா. எவ்வளோ வேறுபாடு இருக்குது. அவர்கள் பிறகு சோ அம்சோகம், அதாவது ஆத்மா தான் பரமாத்மா அப்படின்னு ரெண்டையும் ஒன்றாக்கிட்டாங்கன்றார் பாப்பா. இதெல்லாம் புத்தி மூலமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். யாராவது முழுமையாக புரிந்துக்கலன்னா பிறகு தூங்கி விழுந்து கொண்டே இருப்பாங்க. வருமானத்தின் போது ஒருபோது தூங்கி விழுவதில்லை. அந்த வருமானமும் அல்ப காலத்திற்கானது. ஆனால் இந்த வருமானம் அரைக்கல்பத்திற்கானது. ஆனால் இங்கே வந்து உட்காந்துட்டு புத்தி வேறு பக்கம் அலையுதுன்னா பிறகு டயர்டாயிடுறாங்க, கொட்டாவி விட்டு கொண்டே இருக்காங்க. நீங்கள் கண்களை மூடி அமரக்கூடாது என்றார் பாப்பா. நீங்கள் அறிவீர்கள், ஆத்மா அழியாதது, சரீரம் அழியக்கூடியது. கலியுக நரகவாசி மனிதர்கள் பார்ப்பதற்கும் நீங்கள் பார்ப்பதற்கும் இரவு பகலுக்குண்டான வேறுபாடு ஆகிவிடுகின்றது. ஆத்மாக்களாகிய நாம் பாபாவிடம் படித்து கொண்டிருக்கின்றோம். இது யாருக்கும் தெரியாது. ஞானக்கடல் பரம்பிதா பரமாத்மா வந்து படிப்பு சொல்லித்தராரு. ஆத்மாக்கள் நாம கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகும். உங்கள் புத்தி மேலே சென்றுவிடும்.
சிவபாபா நமக்கு ஞானம் சொல்லி கொண்டிருக்கின்றார். இதில் மிகவும் தூய்மையான புத்தி வேண்டும். தூய்மையான புத்தி அமைத்துக் கொள்வதற்காக பாபா யுக்தி சொல்றாரு. தன்னை ஆத்மா என உணர்வதால் தந்தையின் நினைவு நிச்சயமாக வரும். பாபாவின் நினைவு வர வேண்டும். முழு கல்பத்திலும் விடுபட்டிருந்த சம்பந்தம் இப்பொழுது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தன்னை ஆத்மா என உணர்கின்றோம். அங்கோ பிராலப்தம், சுகமோ சுகமாக இருக்கும், துக்கத்துடைய விஷயம் இருக்காது சொர்க்கத்தில். அதுதான் சொர்க்கம்னு சொல்றாங்க. சொர்க்கத்தை படைக்கும் தந்தை தான் சொர்க்கத்தின் எஜமானராக ஆக்குகின்றார். அப்படிப்பட்ட தந்தையும் கூட எவ்வளோ மறந்துடுறாங்கன்றார் பாபா. தந்தை வந்து குழந்தைகளை தத்தெடுக்கிறாரு. மார்வாடிகள் வந்து அதிகமாக தத்தெடுக்கிறாங்க. அதனால் அந்த குழந்தைகளுக்கு வந்து குஷி வரும் இல்லையா? ஏன்னா மார்வாடி பணக்காரராக தான் இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு நான் பணக்காரருடைய மடியில் வந்திருக்கேன் அப்படின்னு குஷி இருக்குது. பணக்காரருடைய குழந்தை ஏழையிடம் ஒருபோதும் போகாது. இவர்கள் பிரஜாபிதாவின் குழந்தைகள் என்றால் நிச்சயமாக முக வம்சாவழியாக இருப்பார்கள் இல்லையா? பிராமணர்களாகிய நீங்கள் முக வம்சாவழி, அதாவது பிராமணர்கள் என்னாலே வாயின் மூலமாக ஞானத்தை கேட்டு புது பிறவி எடுத்தவர்கள். அதாவது ஒரே உடலில் பழைய இதில் இருந்து இறந்து ஞான பிறப்பு எடுத்தவங்கன்னு அர்த்தம். பிராமணர்களாகிய நீங்கள் முக வம்சாவழி, அவர்கள் வந்து குக வம்சாவழி. இந்த வித்தியாசத்தை நீங்கள் பறிகிறீங்க. நீங்கள் எப்பொழுது புரிய வைப்பீர்களோ அப்போது வாய் வழி வம்சாவழி ஆவார்கள். இதுதான் தத்தெடுக்கிறது அப்படின்றது. மனைவியை என்னுடைய மனைவி என புரிந்து கொண்டுள்ளனர். இப்பொழுது மனைவி குக வம்சாவழியா முக வம்சாவழியா? மனைவி முக வம்சாவழி. பிறகு எப்பொழுது குழந்தைகள் உருவார்களோ அப்பொழுது குக வம்சாவழி. பாபா சொல்றாரு, இவர்கள் அனைவரும் முக வம்சாவழி. என்னுடையவர் என சொன்னதனால் என்னுடையவராக ஆண் ஆயிட்டாரு. என்னுடைய குழந்தைகள் அப்படி சொல்றதால நஷா அதிகரிக்கிறது இல்லையா? ஆக எல்லோருமே முக வம்சாவழி ஆத்மாக்கள். ஆத்மாக்கள் முக வம்சாவழி அல்ல. ஆத்மாவோ அனாதி அவினாஷி அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. இந்த மனித சிருஷ்டி எப்படி மாற்றமடையுது என்று நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. அப்போ குழந்தைகளுக்கு வந்து நிறைய பாயிண்ட்டுகள் கிடைக்கிது. பிறகு கூட பாபா சொல்கிறாரு, வேறு எந்த ஒரு தாரணையும் ஆவதில்லை, வாயினால் எதுவும் சொல்ல முடியல நல்லது, நீங்கள் பாபாவை நினைவு செஞ்சுட்டே இருங்க அப்படின்றார் பாபா. அப்போ நீங்கள் சொற்பொழி ஆற்றங்களோட உயர்ந்த பதவி அடைய முடியும். நினைவு செஞ்சாதான் பதவி உயர்ந்ததாக இருக்கும். சொற்பொழிவு செய்பவர்கள் சில சமயம் புயலில் விழுந்து விடுகின்றனர். அவர்கள் கீழே விழாமல் பாபாவை நினைவு செய்து கொண்டே இருப்பார்களானால் பெரிய பதவி பெற முடியும். அனைவரை காட்டிலும் அதிகமாக யார் விகாரத்தில் விடுறாங்களோ அப்போது ஐந்தாவது மாடியிலிருந்து விழு விழுவது போல எலும்பு நொறுங்கி போயிடுது. ஐந்தாவது மாடி என்பது தேக அபிமானம், நான்காவது மாடி காமம். பிறகு இறங்கி கொண்டே வாருங்கள். பாபா சொல்றாரு, காமம் மகாசத்ரு. பாபா நாங்கள் விழுந்துட்டோம்னு எழுதவும் செய்கிறாங்க. கோபத்துக்கு அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க, நாங்கள் விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. முகத்தை கருப்பாக்கிக் கொள்வதால் மிகப்பெரிய காயம் ஏற்பட்டு விடுகிறது.
பிறகு காம மகாசத்துருன்னு ஏன் மற்றவங்களுக்கு சொல்ல முடியாது. பாபா அடிக்கடி புரிய வைக்கின்றார், குற்றமான கண்கள் இல்லாதவாறு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சத்தியுகத்தில் மான பங்கப்படும் விஷயமே இல்லை. ஏன்னா அங்கே குற்றமான கண்களே கிடையாது, குற்றமற்ற கண்களாக இருக்கும். அது நாகரிகமான தவறு நடக்காத ராஜ்யம். இச்சமயம் இருப்பது குற்றமான உலகம். இப்பொழுது ஆத்மாக்களாகிய உங்களுக்கு குற்றமற்ற கண்கள் கிடைக்கின்றன. பிறகு அவை இருபத்தோரு பிரிவுகளுக்கு வந்து காரியமாற்றுன்றார் பாபா. அங்கே யாரும் குற்றவாளி ஆகிறது கிடையாது. இப்போது முக்கிய விஷயம் பாபா சொல்றாரு, பாபாவை நினைவு செய்யுங்கள், எண்பத்தி நாலு பிறவி சக்கரத்தை நினைவு செய்யுங்கள். யார் ஸ்ரீ நாராயணனாக உள்ளாரோ அவர்தான் கடைசியில் வந்து பாக்கியசாலி ரதமாக ஆகிறார். இதுதான் அதிசயம். அவருக்குள்ளார சிவபாபானுடைய பிரவேசம் நடைபெறுகிறது என்றால் பாக்கியசாலி ஆகிறாரு. பிரம்மா தான் விஷ்ணு ஆகிறார், பிறகு விஷ்ணு தான் பிரம்மா ஆகிறார். இந்த எண்பத்தி நாலு பிரிவினுடைய வரலாறு புத்தியில் இருக்க வேண்டும்ன்றார் பாபா. நல்லது. தாரணிக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, பாபாவின் நினைவின் மூலம் புத்தியை தூய்மைப்படுத்த வேண்டும். புத்தி படிப்பினால் சதா நிறைந்திருக்க வேண்டும். தந்தை மற்றும் வீட்டை சதா நினைவு வைக்கவும் நினைவுபடுத்தவும் வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், இந்த கடைசி பிறவியில் குற்றமான பார்வைக்கு முடிவு கட்டிவிட்டு குற்றமற்ற கண்கள் உள்ளவராக ஆக வேண்டும். குற்ற பார்வையுள்ள கண்கள் பற்றி மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றார் பாபா. வரதானம் கொடுக்கிறார் பாபா. வள்ளல் ஸ்திதி மற்றும் கரைத்து கொள்ளும் சக்தியின் மூலம் சதா தடைகளை அழிப்பவர் சமாதான சொரூபம் ஆகுக. தடைகளை அழிப்பவர் சமாதான சொரூபம் ஆவதற்கான வரதானம் விசேஷமாக இரண்டு விஷயங்களின் ஆதாரத்தில் பிராப்தியாக கிடைக்கிறது. ஒன்று, நான் வள்ளலின் குழந்தை ஆகினால் நான் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்றது புத்தியில் இருக்கணும். மரியாதை கிடைத்தால், அன்பு கிடைத்தால் அன்பு கொடுப்பேன் என்றில்லாமல் நான் முதல்ல கொடுக்கணும் என்ற நினைவு சதா இருக்க வேண்டும் அப்படின்றார் பாப்பா. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, தனக்காக மற்றும் தொ- சம்பந்தம் தொடர்பில் வரும் அனைவருக்காகவும் ஏற்றுக்கொள்ளும் சக்தி சொரூப கடலாக வேண்டும். ஏற்றுக்கொள்ளும் சக்தி சொரூப கடலாக வேண்டும். இந்த இரண்டு விசேஷங்களின் மூலம் சுப பாவனை சுப விருப்பம் மூலம் சம்பன்ன சமாதான சுரூபம் ஆகிவிடுவீர்கள் என்றார் பாபா. ஸ்லோகன் சொல்றாரு, சத்தியத்தை தனது துணையாக ஆக்கி கொண்டால் உங்களது படகு ஒருபோதும் மூழ்காது. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.